குருமார் இங்கே உட்கார்ந்து கொள்வார் மற்ற குழந்தை எல்லாம் இங்கே இருப்பார்கள் அங்கே எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்றால் ஒரு ஆறு மாசம் குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுப்பாங்க அங்க முப்பது குழந்தைகள் உட்கார்ந்து இருக்குன்னா இவர் பயிற்சி கொடுப்பாரு எல்லாரும் கண்ணை மூடிக்குங்க நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவாரு எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டிருப்பார் குரு மாத்திரம் கண்ணை திறந்து கொண்டிருப்பார் இந்த இரண்டு கண் அந்த முப்பது குழந்தைகளுடைய அறுபது கண்ணையும் பார்க்கும் அப்ப அந்த குழந்தைகள் எந்த குழந்தை கண்ணை கரெக்டாக மூடி இருக்கின்றது எந்த குழந்தை ஒன் சைடா பார்க்குது எந்த குழந்தை இன்னொருத்தனை இப்படி இப்படி பார்க்குது அதை வைத்து பிரித்து விடுவார்கள் ஒவ்வொரு குழந்தைக்கு கண்ணை திரை என்றாலும் திறக்க முடியாது அப்படியே சொருகி போய்விடும் அது ஆன்மீக குழந்தை இப்படி அந்த காலத்துல தேர்ந்தெடுத்திருக்காங்க இப்ப எப்படி தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரியுமா குழந்தைகளை பத்தாவது வரை படிக்க வையுங்கள் பத்தாவதுக்கு முன்பாக எட்டாவதுலயோ ஏழாவதுலயோ ஃபெயில் ஆயிட்டு நான் போக முடியலன்னு முரண்டு பிடிக்கிறான் பத்தியா அவனையும் ஆன்மீக குழந்தையாக ஒதுக்கிவிடு இடத்துல போய் பாஸ் பண்ண முடியாம ரிவர்ஸ் வந்துட்டான்னு வச்சுக்க அவனையும் ஆன்மீக குழந்தையா வச்சுக்க டென்த்ல இருந்து எகிரி அப்பாயி பஸ்ட் இயர் செகண்ட் இயர் போய் காலேஜ் போய் டிகிரி வாங்கி வந்துட்டான் வச்சுக்க அவனுக்கு ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே இல்ல காரணம் அவன் தான் ஞானம் அடைஞ்ச குழந்தையா அப்புறம் எதுக்கு அவன் மறுபடியும் காய் விட கொடுத்தவரணும் அவன் ஞானம் அடைஞ்சிட்டான் ஞானம் என்பது அறிவு அறிவு என்பது ஞானம் அந்த அறிவும் ஞானமும் எதற்கு கிடைக்க வேண்டும் ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ள திறமை எதற்கு பொருளாதாரம் வேண்டும் பொருளாதாரம் எதற்கு அனுபவிக்க நானும் அனுபவிக்க வேண்டும் மற்றவரையும் அனுபவிக்க செய்ய வேண்டும் இவ்வளவுதான் நான் எப்போதும் காய் உடைய உடிச்சுக்கிட்டு எப்போதும் பட்ட அடிச்சுக்கிட்டு சிவ சிவான் உட்கார்ந்து அதுக்கு பேரு ஞானம் இல்ல அது உன் குழந்த ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது போறதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கும் அந்த அஞ்சாவது பாஸ் பண்ணிடுச்சு தெரிஞ்சுன்னா அந்த வேற ட்ரெஸ் போராட்டி இந்த அஞ்சாவதுலேயே போட்டிருந்த டிரெஸ் இருந்துச்சுன்னா